பௌர்ணமி தினத்தன்று என்ன செய்ய வேண்டும் என்றால், நாம் சகல பூஜைகளும் செய்ய வேண்டும். பௌர்ணமி தினம் நல்ல ஒரு வெளிச்சமான நாளாக இருப்பதினால் மாதந்தோறும் வரும் பௌர்ணமியில் நாம் பூஜைகள் நிறைய செய்ய வேண்டும். அதில் ஆலயங்கள் சென்று வழிபடுவது மாபெரும் சிறப்பை தரும். இந்த பௌர்ணமி தினம் அன்று நீங்கள் புதிதாக ஏதோ ஒரு பொருள் வாங்கி வீட்டில் வைக்கும் பொழுது உங்களுக்கு பேராற்றல் கிடைக்கும், பெரும் அதிர்ஷ்டமும் கிடைக்கும். இந்த பேராற்றல் கிடைக்க, பெரும் அதிர்ஷ்டம் கிடைக்க முக்கியமான ஒரு பொருள் நீங்கள் என்ன வாங்கி வைக்க வேண்டும் என்றால், நாட்டு மருந்து கடைகளில் கிடைக்கும் அஞ்சனை கல். அஞ்சனை கல் என்று கிடைக்கும். அதை வாங்கி நீங்கள் உங்களது பூஜை அறையில் வைத்து வழிபாடு செய்யலாம். சாயங்கால பூஜை, பௌர்ணமி என்றாலே மாலை பூஜை தான் மிகச்சிறந்த ஒன்றாகும். அப்பொழுது இந்த அஞ்சனைக்கல் வாங்கி வைத்து பூஜை செய்யும் பொழுது மிகச்சிறந்த பலனை கொடுக்கும். இன்னும் ஒன்று, தேங்காய் வாங்கி வந்து கூடவே தேங்காயும் அஞ்சனை கல்லும் வாங்கி வந்து அஞ்சனை கல்லை பூஜை அறையில் வைத்துவிட்டு இந்த தேங்காயில் இரண்டாக உடைத்து அதில் நெய் ஊற்றி விளக்கேற்றி திரியிட்டு, அதாவது சிவப்பு திரி, வெள்ளை திரி எதுவாக இருந்தாலும் ஏற்றலாம், அது உங்களது விருப்பம். தாமரை திரி மிக மிகச் சிறந்ததாகும். உங்களுக்கு என்ன திரி இருக்குதோ பயன்படுத்தி கொள்ளலாம். ஆனால் இந்த தேங்காயில் விளக்கேற்றி நெய் ஊற்றி அந்த இரவு முழுவதும் அந்த தீபம் எரிந்து கொண்டிருக்கும். தேங்காயில் நீங்கள் நெய் ஊற்றி விளக்கேற்றும் பொழுது கண்டிப்பாக அந்த பௌர்ணமி நிலவு போல அது மிக அழகாக எரியும் தீபம் அந்த மாதம் முழுவதும் உங்கள் இல்லத்திற்கு பெரும் அதிர்ஷ்டத்தையும் சந்தோஷத்தையும் கொடுத்துவிடும். மகிழ்ச்சி என்றாலே அதில் அனைத்தும் அடங்கியிருக்கும். இதுபோல இந்த விஷயத்தை தவறாமல் பௌர்ணமி தோறும் செய்து கொண்டே வாருங்கள், மிக அழகாக இருக்கும். நீங்கள் ஒரு முறை செய்து பாருங்கள், மறுமாதம் உங்களுக்கு நல்ல முன்னேற்றம் இருப்பதை கண்கூடாக காணலாம். இப்போ எப்பொழுது வாங்கணும் அதெல்லாம் எந்த நியதியும் இல்லை. நீங்கள் பௌர்ணமி அன்று வாங்கி வந்து இந்த தேங்காய் விளக்கும் ஏற்றும் பொழுது மிக அருமையாக உங்கள் வாழ்க்கை பிரகாசிப்பது உங்களுக்கே நன்றாக தெரியும். இதனை நீங்கள் தாராளமாக செய்து கொள்ளலாம். இந்த பௌர்ணமி என்பது மிக மிகச் சிறந்த ஒன்று. வெளிச்சம் போன்று வானத்தில் நிலா இருப்பது போல் உங்கள் தெய்வம், இஷ்ட தெய்வம், உங்களுடைய குல தெய்வம் அந்த நிழலில் நீங்கள் வெகு ஜொலிப்பாக இருப்பதை கண்கூடாக காணலாம். அஞ்சனைக்கல் என்பது நாட்டு மருந்து கடைகளில் கிடைக்கும். அது பௌர்ணமி என்று நீங்கள் வாங்கி அதை பூஜை செய்து உங்கள் பூஜை அறையில் வைத்து தேங்காய் தீபம் நெய்யோடு ஏற்றும் பொழுது மிக மிக அருமையாக இருக்கும்.